السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வெயில் காலத்தில் இந்த அனலையும் வெப்பத்தையும் இந்த உஷ்ணத்தையும் நம்மால் தாங்க முடியல. அதற்காக வேண்டி எந்தெந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய முடியுமோ அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்கின்றோம். இந்த உலகத்துடைய இந்த உஷ்ணமே, இந்த வெப்பமே, இந்த அனலே இந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே சூரியன் மிக அருகாமையில வந்துடும். இவ்வளவு தூரத்தெல்லாம் இருக்காது, கிட்ட வந்துடும் சூரியன். வெப்பம் தாங்க முடியாது, அனல் தாங்க முடியாது. அங்கு ஒதுங்குவதற்கோ இளைப்பாறுவதற்கோ எந்த விதமான நிழலுமே இருக்காது, எந்த நிழலுமே இருக்காது. நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்திலே எங்கேயாவது ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிறோம். ஏழை மக்கள் மரத்துக்கடியில் கட்டில போட்டு படுப்பாங்க, கொஞ்சம் வசதி உள்ளவர்கள் ஏசி போட்டு படுப்பாங்க. இப்போ உலகத்தில் எப்படியாவது அந்த அனலை, அந்த வெப்பத்தை, அந்த உஷ்ணத்தை தவிர்த்து கொள்ளலாம், தடுத்து கொள்ளலாம். ஆனால் மறுமை நாளிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சூரியன் மிக அருகாமையிலே, இறங்கி வந்துடும். இந்த சமயத்தில் கடுமையான வெப்பம், கடுமையான உஷ்ணம் எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அவங்க அவங்களுடைய பாவத்துக்கு தகுந்த மாதிரி வியர்வைகளும் மூழ்கிடுவாங்களாம். இங்கே வேர்வை வந்து சொன்னால் துணி தான் நனையுது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நாளை மறுமை நாளில் அவர்கள் தங்களுடைய பாவம் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்கள் வியர்வையிலே தத்தளிப்பார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லடியார்களை பற்றி கவலை கிடையாது. யார் பாவம் செய்திருக்கின்றார்களோ, கம்மியாக பாவம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்க கரண்டை கால் வரை வியர்வையிலே தத்தளிப்பார்கள். அதாவது ரோட்டில் தண்ணியில் நடக்கிற மாதிரி, மழை வந்து ரோட்டில் சேரும் சகதிகமாக இருக்கும் பொழுது அந்த ரோட்டுடைய தண்ணீரை நாம் நடந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருப்பார்கள். சில மனிதர்கள் அதிகமாக பாவம் செய்திருப்பார்கள், சில மனிதர்கள் அதிகமாக பாவம் செய்திருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் கெண்டை கால் வரை வியர்வையிலே மூழ்கி கொண்டிருப்பார்கள். சிலர் அதைவிட அதிகமாக பாவம் செய்திருப்பார்கள், அவர்கள் முட்டுக்கால் வரை வியர்வையிலே தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். சிலர் இடுப்பு வரை, சிலர் வயிறு வரை, சிலர் நெஞ்சு வரை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொன்னார்கள், சிலர் தங்களுடைய தாடை வரை வியர்வையிலே மூழ்கி கொண்டிருப்பார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய பாவங்கள் அதிகரித்து போய் பாவத்தில் உலகத்தில் எதையுமே மிச்சம் வச்சிருக்க மாட்டாங்க போல. அவங்க எந்தெந்த பாவம் இருக்குதோ, என்ன போறோம் இல்லை, ஃபங்க்ஷனுக்கு போனால் என்னென்ன வைக்கிறாங்க எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி துன்யாவில் என்னென்ன பாவம் இருக்குதோ அதை எதையுமே விட்டு வைக்கிறது கிடையாது, எல்லாத்தையும் செஞ்சிறவங்க போல இருக்கவங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் தங்களுடைய தாடை வரை வியர்வையிலே தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ மஹ்ஷர் மைதானத்தில் வெப்பமும் அனலும் அந்த அளவிற்கு கடுமையாக இருக்கும், சாதாரணமானதெல்லாம் கிடையாது, அதிகமாக இருக்கும். அங்கு ஓடி ஒளியறதுக்கோ ரெஸ்ட் எடுப்பதற்கோ கொஞ்சம் நிழல் கிடைக்குமா என்றால் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரே ஒரு நிழல் உண்டு, ஒரே ஒரு நிழல் உண்டு, அதுதான் அல்லாஹ்வுடைய நிழல். அது அந்த ஆயத்து, அந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய நிழல் என்று சொல்கின்றார்கள். இன்னும் சில உலமாக்கள் அர்ஷுடைய நிழல் என்று சொல்கின்றார்கள். அந்த நிழலை தவிர வேறு நிழலே மஹ்ஷர் மைதானத்தில் கியாமத்தினாலே கிடையவே கிடையாது.
அந்த ஒரே ஒரு நிழல் தான். அந்த ஒரு நிழலில் நாம இளைப்பாற வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில காரியங்களை உலகத்திலே செய்யக்கூடியவர்கள் அந்த நிழலிலே தங்குவார்கள். அந்த நிழலிலே, அல்லாஹ்வுடைய ரஹமத்தான அந்த நிழலில், அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய அந்த நிழலில் அவர்கள் இடம், அல்லாஹ் அவர்களுக்கு இடம் கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவதாக ஒரு 7 பேர் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஹதீஸில் 7 பேர் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதிலே முதலாவதாக நீதி வழுவாத மன்னன். இங்க மன்னனை மட்டும் கணக்கில் எடுத்துக்க கூடாது. மன்னன் மட்டுமல்ல, யாரெல்லாம் நீதமாக நடக்கின்றார்களோ, தன் சம்பந்தப்பட்டவர்களிடத்திலே நீதமாக நியாயமாக நீதத்தோடு நடந்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கும் அந்த இடத்திலே நிழலிலே இடம் உண்டு. அரசர்கள் தானே, நமக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு நினைக்கக்கூடாது. யாரெல்லாம் நீதமாக நடக்கின்றார்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கும் அந்த நிழலில் இடம் உண்டு. உதாரணத்துக்கு நம்ம கிட்ட ஒரு பஞ்சாயத்து வருது, அப்படி இப்படி அப்படிங்கிறோம். நாம் ஒரு பஞ்சாயத்துக்கு போறோம். அந்த இடத்துல அல்லாஹ்விற்காக நாம் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர் எனக்கு வேண்டப்பட்டவருங்க, இவர் வேண்டாதப்பட்டவருங்க. குர்ஆன் ஒரு கருத்தை சொல்லுது, பாதிக்கப்படக்கூடியவர், நீங்க ஒரு தீர்ப்பு சொல்றீங்க, இந்த பக்கம் ஒரு வசதியானவர் இருக்கிறார், இந்த பக்கம் ஒரு ஏழப்பட்டவர் இருக்கிறார். உண்மையிலே தவறு செய்தவர் ஏழப்பட்ட மனுஷன், குற்றம் இல்லாதவர் பாதிக்கப்பட்டவர் வசதி உள்ளவர். நாம் நினைப்போம் அவருக்கு வசதி இருக்கு, அவர் எப்படியாவது சமாளிச்சுக்குவாரு, ஏழப்பட்ட மனுஷன் அவனுக்கு 10,000 ரூபா ஃபைன் போட்டா அவன் எங்க போய் கட்டுவான் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சமயத்துல கூட ஏழை தானே, அவன் சமாளிச்சுக்குவான், அவன் 10 லட்சம் கூட அவனுக்கு சாதாரணம், இவன் ஏழப்பட்டவனாச்சே, இவனுக்கு அந்த ஃபைன் 10,000 ரூபா போட்டா இவன் எங்க இருந்து கட்டுவான் அப்படின்னு சொல்லி உங்கள் நீதத்தை நீங்கள் கொஞ்சம் கிராஸ் பண்றீங்க பாருங்க, இதுவும் தப்பு. குர்ஆன் சொல்லுது, நீதம் என்று சொன்னால் அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழப்பட்டவன் தானங்க அப்படின்னு சரி நீ போப்பா, சரிப்பா விடு அப்படின்னு நியாயம் வசதி உள்ளவன் பக்கம் இருந்தாலும் கூட ஏழையை தப்பவிடக்கூடாது என்று குர்ஆன் சொல்லுது. அப்போ நீதம் என்பது அது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் சொல்றான், அநியாயம் செய்வதை, அநீதி இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து கொண்டேன். யாரும் உங்களில் யாரும் அநியாயம் செய்யாதீங்க. அப்ப தீர்ப்பு என்று வரும் பொழுது அது நியாயமாகத்தான் இருக்க வேண்டும். குர்ஆன் இன்னும் விளக்கமாக சொல்லும், அது உனக்கே பாதகமாக இருந்தாலும் சரி, உன் சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, கடைசியாக சொல்லுது அந்த தீர்ப்பு உன்னை பாதிக்கக்கூடியதாக இருந்தாலும் அந்த இடத்திலே நீ நீதத்தை தான் பயன்படுத்த வேண்டும். அப்ப நீதம் செலுத்தக்கூடிய யாராக இருந்தாலும், நீதம் செலுத்தக்கூடிய யாராக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலில் அவர்களுக்கு இடம் கிடைக்கும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில முதலாவதாக நீதத்தை கை கொள்ள வேண்டும். நீதமாக நடக்கணும், நீதமாக பேசணும், நீதமாக தீர்ப்பு செய்யணும். சொந்த பந்தத்துக்கு மத்தியிலே நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். நமக்கு கீழ் உள்ளவர்கள், நமக்கு மேல் உள்ளவர்கள் எல்லோரிடத்திலும் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். இப்படி நடந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அர்ஷிலே நமக்கு நிழலில், அந்த நிழலிலே நமக்கு இடம் கிடைக்கும். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாலிபத்தை வணக்கத்திலே கழித்த வாலிபன், வாலிபத்தை வணக்கத்திலேயே கழித்த வாலிபன், அவனும் அந்த அர்ஷுடைய நிழலிலே போய் தங்கிக்குவான். இடம் அல்லாஹ் இடத்த கொடுப்பான். நாம் என்ன நினைக்கிறோம், வாலிப வயசுல ஆட்டம் போடுறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் துன்யாவுக்காகவுமே வாலிப வயதை ஒதுக்கி வச்சிடுறோம். எப்போ தொழுகலாம்? ஒரு 50 வயசு ஆகட்டுமுங்க. ஹஜ்ஜுக்கு எப்போ போகலாம்? ஒரு 60 வயசு ஆகட்டுமே. வாலிப வயதை உலகத்திற்காகவும் உலகத்துடைய இன்பங்களை அனுபவிப்பதற்காகவும் நாம் ஒதுக்கி வைத்து விட்டோம். இப்ப கேளுங்களேன், ஏங்க மஸ்ஜிதுக்கு வர மாட்டேங்கிறீங்க? என்னங்க வயசாயிடுச்சு. ஏங்க தாடி வைக்க மாட்டேங்கிறீங்க? இப்ப இந்த வயசுல தாடி வைக்கிறதா? தாடி வைக்க வேண்டிய வயசுல தானங்க வருது. பிறந்த உடனே தாடி வந்துடுதா? அவன் ஆம்பளைங்க ப்ரூஃப் ஆன உடனே தாடி வருது. அது வரைக்கும் அவன் குழந்தை பிள்ளை. எப்போ தாடி மீசை வந்துருச்சோ அப்ப யார் அவன்? ஆம்பளை. அது வரைக்கும் குழந்தை. அப்ப இப்ப தாடி வந்துச்சோ அப்ப ஆம்பளை. அப்போ நாம என்ன பண்றோம்? அந்த இளமை வயது இருக்கிறது அல்லவா, வாலிப வயது, அது தீனுக்காக இல்லை. தப்பி தவறி கூட கொடுத்துட மாட்டோம். ஜும்மாவுக்கு வர்றதே பெரிய விஷயம். சில பேர் ஸ்கூலுக்கு அனுப்புறேன், காலேஜுக்கு அனுப்புங்கிற பேர்ல ஜும்மாவுக்கு கூட அனுப்புறது இல்லை. ஆரம்பத்திலே தீனுடைய தொடர்பு இல்லாமல் ஒரு வாலிபன் வளருகிறான் என்று சொன்னால் அவன் எதிர்காலம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பேசிக்கே தீன் தாங்க. நம்முடைய எதிர்காலத்துடைய அடிப்படையே தீன் தான். தீன் இல்லாமல் நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று கனவு கூட காண முடியாது.
அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வாலிப வயதிலிருந்தே இபாதத்திற்காக தன்னை ஒதுக்கி கொண்ட அந்த வாலிபன், இளம் வயதிலிருந்தே சின்ன பிள்ளையிலிருந்தே வணக்க வழிபாட்டிற்காக தன்னை ஒதுக்கி கொண்ட மனிதன் சரியா தொழுகுவான், குர்ஆன் ஓதுவான், திக்ரு செய்வான், அல்லாஹ் பயந்து வாழ்வான், தீமைகளை செய்ய மாட்டான். எப்பொழுது? அந்த வாலிபத்திலிருந்தே அந்த பழக்கத்தை கொண்டு வந்த அந்த வாலிபன், வாலிப வயதிலேயே வழக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட அந்த வாலிபன் நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானத்துடைய அந்த கடுமையான உஷ்ணத்திலே அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலில் அவனுக்கு இடம் அளிக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது மனிதரை பற்றி சொன்னார்கள், மஸ்ஜிதிலேயே மனம் லயித்து போனவர்கள். மஸ்ஜிதிலேயே மனம் லயித்து போனவர்கள். எப்போ நம்ம மஸ்ஜிதுக்கு போவோம், எப்போ பாங்கு சொல்லுவாங்க, எப்போ போய் முன் சுன்ன தொழுகுவோம், முன் சுன்ன தொழுதுட்டு குர்ஆன் ஓதுவோம், துஆ செய்வோம், திக்ர் செய்வோம், ஃபர்லு தொழுகுவோம் அப்படிங்கிற சிந்தனையிலேயே ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிடைச்சா மஸ்ஜிதில் போய் லுஹா தொழுதுட்டு கொஞ்ச நேரம் திக்ரு துஆ செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மஸ்ஜிதின் மீது ஆவல் கொண்ட அந்த மனிதன், மஸ்ஜிதிலே தன்னுடைய மனதை பறிகொடுத்த அந்த மனிதன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அழகாக சொன்னாங்க. முஃமினுக்கும் முனாஃபிக்குக்கும் ஒரு உதாரணம் சொன்னாங்க. முஃமின் சொன்னா அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், முனாஃபிக் அப்படின்னு சொன்னா உள்ளத்துல ஈமான் சரியா படியாதவன், தொங்கிக்கிட்டு இருப்பான் ஈமான்லையும் குஃப்ரிலையும். இவன் இந்த மனிதருடைய தன்மையை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஃமின் சொன்னா வெளியில போனா கூட மஸ்ஜிதுக்கு வந்துருவான். எப்படி ஒரு மீனை தண்ணியிலேருந்து வெளியே தூக்கி போட்டா தண்ணியை தேடுதோ அதே மாதிரி ஒரு முஃமின் மஸ்ஜிதை விட்டு வெளியிலே சென்றாலும் தான் எப்பொழுது மஸ்ஜிதுக்கு போவோம் என்று அந்த மீனை போல துடித்து கொண்டிருப்பான். மீனை தண்ணியில் தூக்கி போட்டா என்னங்க பண்ணும்? நம்மளை தூக்கி போட்டா கயா தான். அந்த மீன் வெளியே தூக்கி போட்டா எப்போ நமக்கு தண்ணி கிடைக்கும், தண்ணியில போய் பூந்து சுதந்திரமாக நிம்மதியாக நம்முடைய உயிரை நாம் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று அந்த மீன் எண்ணுகிறதோ, வெளியில வந்தால் துடிக்கும், தண்ணிக்குள்ள போனால் ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி முஃமினுடைய உள்ளம் மஸ்ஜிதை விட்டு வெளியில போயிட்டா மஸ்ஜிதுக்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கும். முனாஃபிக்குடைய உள்ளம், முனாஃபிக்கீன்களுடைய உள்ளம் வெளியில நாக்கில ஈமானையும் மனசுக்குள்ள குஃப்ரையும் வைத்திருக்கக்கூடிய அதே அந்த நயவஞ்சகர்களுடைய மனசு எப்படி இருக்கும் சொன்னா, கூண்டில் அடைக்கப்பட்ட பறவையை போன்று இருக்கும். எப்படி பறவையை கூண்டில் அடைச்சா அப்படியே சுதந்திரமா இருக்குமா? வெளியே எப்படா விடுவாங்க, நாம போய் சுதந்திரமாக இருக்கலாம் என்று அந்த பறவை எண்ணும். அதே மாதிரி முனாஃபிக்கு மஸ்ஜிதுக்கு வந்தா என்னடா இந்த கூண்டுக்குள்ள போட்டு நம்மளை அடைச்சி வச்சுட்டாங்க, எப்ப வெளியே போவோம், நம்ம எப்ப ஃப்ரீ ஆகுவோம் என்று முனாஃபிக்கினுடைய உள்ளம் மஸ்ஜிதுக்கு வந்தா வெளியில போகணும்னு ஆசைப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ யாருடைய உள்ளம் மஸ்ஜிதிலே லயித்து போயிருக்கிறதோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த அர்ஷுடைய நிழலில் இடம் கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான்காவதாக, அல்லாஹ்விற்காகவே நட்பு கொண்டு அல்லாஹ்விற்காகவே பிரிந்த இரு மனிதர்கள். அவங்க நட்பாக இருக்கிறது அல்லாஹ்வுக்காக, அவர்கள் பிரிந்து சண்டை போட்டாலும் அல்லாஹ்விற்காக. நட்பாக இருப்பது என்பது பல காரணங்கள். பிரிவது என்பது சொந்த காரணத்துக்காக, சொத்தை காரணத்திற்காக அல்ல. அவன் என் கூட பேசல, அவன் ஃபங்க்ஷனுக்கு எனக்கு சொல்லலை, அவன் கல்யாணத்துக்கு எனக்கு முன்னுரிமை கொடுக்கல என்ற காரணத்தினால் பிரிவதல்ல, அல்லாவிற்காக. உண்மையிலே பிரிவது என்று சொன்னால், டேய் நீ ஹராமா சம்பாதிக்கிற, இனிமேல் உன்னுடைய நட்பை எனக்கு வேண்டாம், உன்னுடைய உறவை எனக்கு வேண்டாம் என்று பிரிகின்றான் பாருங்க. ஒரு தவறு செய்கின்றான், ஹராமை செய்கின்றான், பாவத்தை செய்கின்றான், உன்னுடைய உறவு எனக்கு வேண்டாம் என்று நட்பை தூக்கி உதறுகின்றான் பாருங்க. இதுதான் அல்லாஹ்வுக்காக பிரிகிறது. தவறுக்காக ஒரு மனிதன் பிரிகின்றான் என்று சொன்னால் அது அல்லாஹ்விற்காக பிரிவது. நட்பு என்பது சுயநலமாக இருக்கலாம், அல்லாஹ்விற்காக இருக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒருத்தரை பிரியப்படுறதுன்னா கூட, அன்பு வைக்கிறதாக இருந்தால் கூட, நட்பு வைப்பதாக இருந்தால் கூட அல்லாஹ்வுக்காக வைக்கணும். பிரியறதாக இருந்தால் கூட அல்லாஹ்வுக்காக பிரிய வேண்டும். சண்டை செய்வதாக இருந்தால் கூட அல்லாஹ்விற்காக சண்டை செய்ய வேண்டும். அப்படி ஒரு மனிதன் இருந்தால் அந்த மனிதனுக்கும் நாளை மறுமை நாளிலே அர்ஷுடைய நிழலிலே அல்லாஹ் இடம் கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஐந்தாவது சொன்னார்கள், அழகும் அந்தஸ்தும் உள்ள ஒரு பெண் தவறான செயலிற்கு அழைத்து நான் அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்று ஒதுங்கி கொண்ட ஒரு மனிதன். தவறுக்காக அழைக்கிறாங்க, ஆனா இவன் அல்லாஹ் பயந்து அல்லாஹ் நாளை நரகத்தில் தூக்கி போட்டுருவானே அப்படின்னு சொல்லி தன்னை அல்லாஹ்வை பயந்து அந்த தவறிலிருந்து ஒதுங்கி கொண்ட மனிதர் முஃப்தி கிஃபாயத்துல்லா சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்தியா ஒன்றாக இருந்த காலத்துல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் முஃப்தி அவங்க.
அவர்களுக்கு ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு பெண் தப்பான காரியத்துக்காக அழைச்சிட்டா. இவங்க உடம்பெல்லாம் மலை தள்ளி பூசிக்கிட்டாங்க, நஜீஸ் அள்ளி பூசிக்கிட்டாங்க. அந்த பொம்பளை பார்த்துச்சு, ஆஹா சை நாத்தம் ஓடிடுச்சு. இவர் போனார், நல்லா குளிச்சாரு, போட்டு சோப்பு அதை இதை போட்டு குளிச்சுட்டு அப்போ அவங்க ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க, மாணவராக இருக்கின்றார்கள், வாலிபராக இருக்கின்றார்கள். உஸ்தாதுக்கு முன்னாடி பாடத்தில் போய் உக்காந்தாங்க. உட்காந்தவொடனே உஸ்தாது என்ன ஒரு மாதிரியாக வாடை வருதுன்னு கேட்டாங்க. இவர் அந்த பீரியடு முடிஞ்ச உடனே மறுபடியும் போனார். இன்னும் தண்ணி நிறைய ஊற்றி சோப்பு ஷாம்பு என்னென்னலாம் இருக்குதோ போட்டு குளிச்சுட்டு அடுத்த பாடத்துக்கு வந்து உட்காந்தார். அப்போ உஸ்தாது சொன்னாங்க, என்ன ஒரு மாதிரியாக வாடை வருது அப்படின்னா. மறுபடியும் போனார் அடுத்த கிளாஸ் அடுத்த பீரியடுக்கு போய் குளிச்சுட்டு வந்து உஸ்தாதுக்கு முன்னாடி வந்து உட்காந்தா உஸ்தாது கேட்டாங்க, என்ன ஒரு மாதிரியாக வாடை வருது? அப்போ இவர் சொல்லிட்டாரு, உஸ்தாது நான் இது மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன், உடம்பு ஃபுல்லாக நஜீஸு பூசிக்கிட்டேன், எவ்வளோ குளித்தாலும் உடம்புல தான் அந்த கெட்ட வாடை போகலை போருக்குது அப்படின்னு சொன்ன உடனே உஸ்தாத் சொன்னாங்க, உன்னுடைய உடம்புல இருந்து கெட்ட வாடை வரல, நறுமணம் கமழுகிறது என்று சொன்னார்கள் உஸ்தாத். நறுமணம் வருது உன் உடம்புல இருந்து, நீ அந்த பாவத்திலிருந்து தப்பிப்பதற்காக செய்த அந்த காரியம் அல்லாஹ் உன்னுடைய உடலிலே நீ எத்தனை தடவை குளித்தாலும் உன்னுடைய உடம்புல இயற்கையாக நறுமணம் வரக்கூடிய அளவிற்கு உன்னுடைய உடலை ஆக்கிவிட்டான் என்று அந்த உஸ்தாது முஃப்தி கிஃபாயத்துல்லா சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் சொன்னாங்களாம். அப்போ பாவத்திலிருந்து தப்பிக்குது அப்படியெல்லாம் தந்திரம் பண்ணாங்க. இன்னைக்கு வண்டி வேகமாக ஓட்டுறோம், அல்லாஹ் பாதுகாக்க. அப்படி ஒரு மனிதன் ஒரு பெண் தவறான காரியத்திற்கு அழைத்து தன்னை தவற்றிலிருந்து காத்து கொண்ட அந்த மனிதனுக்கு நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் அர்ஷுவிலே இடம் கொடுப்பான் என்று கண்மர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆறாவது, வழக்கை கொடுப்பதை இடக்கைக்கு தெரியாமல் தர்மம் செய்த அந்த மனிதன் வலது கையில கொடுக்கிறாரு, இடது கைக்கு தெரியல அப்படின்னு சொன்னா யாருக்கும் தெரியாம மறவா தர்மம் செய்யணும். அப்படியே பேனர் ஒட்டி வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் குரூப்பில் போட்டு ஃபேஸ்புக்கில் போட்டு கொடுக்குற தர்மத்தை எப்படியெல்லாம் விளம்பரப்படுத்துறாங்க பாருங்க. முதல்ல வாட்ஸ்அப், அப்புறம் ஃபேஸ்புக், அப்படி யூடியூப், அப்படியே இன்ஸ்டாகிராம், அப்படி அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி தர்மம் செய்தால் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. யாருக்கும் தெரியாமல் மறைவாக தர்மம் கொடுப்பது அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது. அப்படி தர்மம் கொடுப்பவர்களை நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா அர்ஷுடைய நிழலிலே அவர்களை தங்க வைப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏழாவதாக, ஒரு மனிதன் தனிமையில் அல்லாஹ்வை திக்ரு செய்து அல்லாஹ்வை பயந்து கண்ணீர் வடித்த மனிதன் தனிமையில் உட்கார்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நினச்சி பார்க்குறான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுக்கு முன்னாடி போய் நிற்கணுமே என்று பயந்து உலகத்திலேயே செயலை சீர்படுத்தி கொள்ளக்கூடிய மனிதன், அல்லாஹ் பயந்து பாவத்திலிருந்து தன்னுடைய செயல்களை சீராக்கி கொண்ட மனிதன், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் கண்ணீர் அழுது கண்ணீர் வடிக்கக்கூடிய இந்த மனிதன், இந்த ஏழாவது மனிதன். இப்படி இந்த 7 பேர்களுக்கும் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அர்ஷுடைய நிழலிலே அவர்களுக்கு அல்லாஹ் இடம் கட்டாயம் கொடுப்பான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த 7 செயல்களையும் செய்து இன்னும் மற்ற அமல்களையும் செய்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய நிழலில், அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழலில் தங்கக்கூடிய, இளைப்பாறக்கூடிய, ஒதுங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.